16 ஜூன் 2025 திங்கட்கிழமை. பாரத கலாச்சாரத்தை பின்பற்றும் அனைவருக்கும் ஒரு மறக்க முடியாத நாள். இந்த நாளில் BSMP Bharatiya சந்த மகா பரிஷத்தின் உலக சமர்ப்பணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்றிலிருந்து 48 நாட்கள்தான் கடந்துள்ளன. இந்த நாள் நாட்காட்டிகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமில்லாமல் அந்த நிகழ்வு அனைவரின் உணர்விலும் செதுக்கப்பட்டுள்ளது. அந்த நாள் நாட்காட்டிகளில் மட்டுமல்லாமல் பாரத கலாச்சாரத்தை பின்பற்றும் அனைவரின் இதயங்களிலும் ஆழமாக பதிந்துள்ளது. ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. ஒரு சிறந்த பாதை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இயக்கம் தொடங்கிவிட்டது. இப்போதே நீங்களும் இதில் இணைந்து இந்த இயக்கத்தை முன்கொண்டு செல்ல கை கொடுங்கள்.